இந்த புரட்டாசி மாசத்துல நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுடா.
உனக்கு அந்த லட்டை பத்தி தெரியாதா? அந்த லட்டுல.
லட்டுல இதெல்லாம் இருக்கா?
நாங்களாம் ஏற்கனவே tirupati laddu சாப்பிட்றது இல்லை. ஏன்னா எல்லாரும் இது பண்றா செய்யறான்றதுனால. அதனால அந்த சரி நம்மளும் சாப்பிட்றது இல்லை, அவ்வளவுதான். என்ன பண்றது, பகவான் பார்த்து பாருன்னு விட்டுறோம்.
ரீசெண்டாக கொஞ்சம் வருஷம் நாங்கள் சாப்பிட்றதில்ல. அதுக்கு முன்னாடி எல்லாரும் திருப்பதி லட்டா விரும்பி எப்போ கொண்டு வருவாங்க பிரசாதம்னு விரும்புவாங்க. இப்போ வந்து யாரும் அதை விரும்புறதில்ல. ஏதோ ஓவர் ஆயிடுச்சு பிரசாதம், அதனால யாரும் இப்போ விரும்புறதில்ல. இப்போ நிஜமா பொய்யான்னு தெரியாது.
இன்னொன்னு எல்லாரும் ஹேண்டில் பண்ண அபச்சாரம் தான், பாகவத அபச்சாரம் இதெல்லாம். எல்லாருக்கும் வந்து அந்த லட்டு போறது இல்லையா, அப்ப அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப கெடுதல், பண்றவங்களுக்கு ரொம்ப கெடுதல், நாளை கஷ்டப்படுவாங்க.
எனக்கு அது கூட பிரச்சனை இல்லை. இந்த வெஜிடேரியன்ஸ்லாம் என்ன பண்ணுவானுங்க? ஆ, நான்வெஜ்னா அப்படி அப்படியே ஒரு மாதிரி பண்றவனுங்க. பெருமாளோட பிரசாதத்துல நான்வெஜ் கலந்து வச்சிருக்கானுங்கப்பா இவனுங்க. பெருமாளுக்கே நாமாஸ்டுக்கிறானுங்கப்பா இவனுங்க.
பசுமாட்டை வணங்குறவங்க கர்நாடக இசை கச்சேரிக்கும் வராங்க. அங்க கர்நாடக இசை கச்சேரியில வந்து மிருதங்கம் பார்த்து பாராட்டுறாங்க. அங்க வந்து தோல் வந்து பசுமாட்டு தோல், இதுவும் ஒரு நிஜம். பசுமாட்டு தோல், எரும மாட்டு தோல், ஆட்டுத்தோல், மூணு தோலும் வேணும் மிருதங்கம் பண்ணணும்னா. ஸோ தோல் எடுக்கிறச்சு அவங்க பார்த்து எடுப்பாங்க. ஸோ இது வந்து பை ப்ராடக்ட்னு மட்டும் சொல்லி சில இப்போ சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் இப்போ கூட செத்த செத்து போன மாட்டு தான் எடுக்கணுன்றாங்க. கிடையவே கிடையாது. நேச்சுரலாக செத்து போன பசுமாட்டு தோலை வந்து மிருதங்கத்துக்கு யூஸ் பண்ண முடியாது. இதுக்கு லாஜிக்கே சொல்லுவாங்க மிருதங்கம் பண்றவங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க நேச்சுரலாக செத்து போன மாடு நீங்க எடுத்தீங்கன்னா அந்த பிளட் இல்லை கிளாட் ஆயிடும். பிளட் கிளாட் ஆயிடுச்சுன்னா ஸ்கின் டைட் ஆயிடும், உங்களால் எலாஸ்டிசிட்டி இருக்காது. ஸோ வந்து ஒரு ஆக்சுவலாக ஃபிசிக்கலாக கொன்ன மாட்டை அதுலேருந்து அதுவும் வந்து ஒரு சில குவாலிட்டிஸ் இருக்கிற ஸ்கின் பார்த்து செலக்ட் பண்ணி அந்த தோல் தான் நல்ல மிருதங்கம் பண்ணணும்னா இதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும்.
மாட்டுக்கறியை எக்ஸ்போர்ட் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பி போட்டு நாங்க சாப்பிட்டா ஒதுக்குறீங்க எங்களை, நாங்க உங்களை மாதிரி சாப்பிடணுமா பொங்கலை?
சம்பாரிச்சிட்டு பத்துனுக்கிறீங்க பெட்டுல, மாட்டு கொழுப்பத்தானே சேர்த்துட்டீங்க லட்டுல, திருப்பதி லட்டுல.
திருப்பதி லட்டுல அவாலா அவாலா திவாலா கிட்டா ஆத்துக்காரி எல்லாருமே கொழுப்ப சாப்பிட்டுட்டா. எடுகுண்டவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
திருப்பதி கோவில்ல தயாரிக்கப்படுற லட்டுல விலங்கு கொழுப்பு கலந்ததுனால கோவிலுக்கு பெரிய பாவமும் தோஷமும் ஏற்பட்டுருச்சு.
இந்த தோஷத்தை கழிக்கிறதுக்கு சம்ரோஷணம் செய்யணும். சிறப்பு பூஜை எல்லாம் செஞ்சு குடமுழுக்கு செஞ்சு இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும்னு அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்களாம். அதனால வர திங்கக்கிழமை திருப்பதி கோவில்ல சிறப்பு பூஜை சம்ரோஷணம் எல்லாம் பண்ணி தீட்டு கழிக்க போறாங்களாம். சரி, எனக்கு ஒரு டவுட், இந்த லட்டுவை வாங்கி சாப்பிட்டாங்களே அவங்களுக்கெல்லாம் எப்படி சம்ரோஷணம் பண்ணுவீங்க? அவங்களுக்கெல்லாம் எப்படி தீட்டு கழிப்பீங்க? லட்டு கவுண்டர் பக்கத்திலேயே ஒரு பேதி மாட்டர் கவுண்டர் வேணா ஓபன் பண்ணி வச்சிடலாமா? அப்ப யாரெல்லாம் இந்த லட்டுவை வாங்கி சாப்பிட்டீங்களோ அவங்க எல்லாம் ரெண்டு பேதி மாத்திரை வாங்கி சாப்பிட்டுருங்க, சம்ரோஷணம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லலாமா?
நாடாளுமன்றத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த கேள்வி வைக்கிறார். மத்திய அமைச்சக செயலாளர்களில் பொறுப்புகளில் முக்கிய பொறுப்புகளில் எந்தெந்த சமூகம் எத்தனை எத்தனை விழுக்காடு இருக்குன்னு எழுத்துப்பூர்வமா கேட்கிறாரு. எழுத்துப்பூர்வமா மோடி அரசு பதில் கொடுத்திருக்கிறது. தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல் இந்த உச்ச பொறுப்புகள் அனைத்திலும் இருப்பவர்கள் முற்பட்ட சமூகத்தினர் தான். ரிட்டர்ன்ல கொடுத்திருக்காங்க. வெட்கப்பட வேண்டாமா? நீ இந்துக்களின் ஆட்சின்னு சொல்ற, இந்துக்கள் என்ன பத்து விழுக்காடு தான் இருக்காங்களா இந்த நாட்டுல? தொண்ணூறு விழுக்காடு பொறுப்பில் இருப்பவர்கள் யார்? இந்துக்களில் யார்? அதை சொல்லு வெளிப்படையா. இந்துக்கள்ல யாரு? அப்ப இப்படிப்பட்ட ஒரு பித்தலாட்ட அரசு நடந்து கொண்டிருக்கிறது. காலங்காலமா இந்த பிரச்சனை இருக்கு. இப்போது அவர்கள் அதை வெளிப்படையாக செய்கிறார்கள். இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டை வெளிப்படையாக செய்கிறார்கள். அரசு ஊழியர்கள் ஆர் எஸ் எஸ் பணியாற்றலாம் என்று வெளிப்படையாக செய்கிறார்கள். அப்ப அவங்க எல்லாம் யாரு? ஒட்டுமொத்த இந்துக்களின் பிரதிநிதியா? நீ இந்துக்களின் கட்சி, உன் வாதத்துக்கு நாங்க வந்தா கூட இங்க இந்துக்கள் தான் உட்கார்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இதுல எத்தனை இஸ்லாமியர் கையை தூக்குங்க? ஒரு ரெண்டு, நான் ஒண்ணு, மூணு, அவ்வளவுதான். இந்துக்கள் தான். இந்துக்களுக்காக தான் நான் கத்திக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல. தோழர் சேகுவேரா என்று ஒரு படம் வந்திருக்கிறது. அந்த படத்தின் இயக்குனர் என்னை வந்து சந்தித்தார். சென்சார் போர்டுல அந்த படம் சந்தித்த பிரச்சனைகளை அவர் விவரிச்சார். கேட்டா ரத்த கண்ணீர் வந்துடும். அவர் வந்து அசல் எதிரி யார், நம்முடைய அசல் பகை யார் என்பதை அடையாளப்படுத்தி படம் எடுத்திருக்கார். சென்சார் போர்டு தணிக்கை வாரியம் அந்த படத்தை பார்த்து விட்டு அதில் உள்ள முக்கியமான சாரத்தை பிழிந்து எடுத்து விட்டு முற்பட்ட சமூகத்தினர், நம்ம எந்த சமூகத்தினருக்கும் நம்ம எதிரி இல்லை, யாரையும் நம்ம எதிரியா பார்க்கல, ஆதிக்க சக்திகள் அப்படி வச்சுக்கோ, மூன்று விழுக்காடு அதிகாரம் செலுத்தக்கூடியவர்கள், நூறு விழுக்காடு அதிகாரம் செலுத்தக்கூடிய அந்த மூன்று விழுக்காடு தரப்பு, அந்த தரப்பு எப்படி எப்படியெல்லாம் ஆதிக்கம் செலுத்துகிறது, எப்படி எப்படியெல்லாம் சாதிய ஒடுக்குமுறைகளை நிகழ்த்துகிறது, அவர்கள் எப்படி இந்த தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு மக்களையும் ஒரே கண்ணோட்டத்தோடு பார்க்கிறார்கள் என்று அந்த படம் போட்டு உடைத்திருக்கிறது தெள்ள தெளிவா. அது அவ்வளோத்தையும் துண்டிச்சுட்டாங்க. துண்டிச்சு துண்டிச்சு அந்த படம் சென்சாருக்கு போகும்போது போன வடிவம் என்பது நான் சொன்ன வடிவத்தில் போகுது. வெளிவரும்போது என்ன வடிவத்தில் வருதுன்னா பிசி வெர்சஸ் எஸ்சின்னு வருது. பிற்படுத்தப்பட்டவர் எதிர் பட்டியலினத்தவர், பிற்படுத்தப்பட்டவர் எதிர் பட்டியலினத்தவர்னு சொல்லி எடுக்கப்படுகிற படங்களுக்கு எந்த கட்டும் கிடையாது. அதே சென்சார் போர்டு அதை அனுமதிக்குது. அந்த படங்கள் அதிகமா வரட்டும்னு ஊக்கப்படுத்துது. பிற்படுத்தப்பட்டவர்கள் இருந்து சாதி பெருமை பேசக்கூடிய ஆண்ட பரம்பரை என்று மீசை முறுக்கக்கூடிய அந்த கருத்துக்களை ரசிக்கிறது ஆளும் வர்க்கம், அதிகார வர்க்கம் ரசிக்கிறார்கள். ஆ, இதுதான் வேணும், இன்னும் பேசு, நல்லா பேசு, இன்னும் அது போல எத்தனை சங்கம் வேணாலும் வா, ஆண்ட பரம்பரை பேசு, உனக்கு யார் கீழாக உன்னை விட நலிந்த நிலையில் இருக்கிறார்களோ அவன் தான் உன்னுடைய எதிரி என்று அந்த எதிரியை, இல்லாத எதிரியை நீ கட்டமை உருவாக்கி பரப்புரை செய், உன்ன சமூகத்தில் ஒரு ஆளா நான் அடையாளப்படுத்துறேன் அப்படின்னு போய் குருமூர்த்தி போய் நிக்கிறார்ல, ஒவ்வொரு சாதி சங்கமா தேடி போய் நிக்கிறார்ல, அவருக்கு என்ன அந்த சாதிகளின் மீது அக்கறையா? இந்த இடத்துக்கு வருவாரா குருமூர்த்தி? இந்த மேடைக்கு வருவாரா? வந்திருக்காரா? இந்த மேடைக்கு என்னையா என்னைக்காவது ரங்கராஜ் பாண்டே வந்திருக்காரா? என்னைக்காவது சுமந்த் சி ராமன் வந்திருக்கிறாரா? கருத்துருவாக்க தளத்தில் உட்கார்ந்து கொண்டு அன்றாட நிகழ்வுகளை பற்றி பேசக்கூடிய ஒருவராவது இது போன்ற இந்த உரிமை மேடைக்கு வந்திருக்கிறார்களா? ஒருபோதும் வரமாட்டார்கள். அப்ப அவங்க தெளிவா இருக்காங்க. அவங்க எல்லை எது என்பது அவர்களுக்கு தெரிகிறது, எது வரைக்கும் போலான்னு அவங்களுக்கு தெரியுது. ஒருபோதும் இந்த பெரும்பான்மை இந்து மக்களின் பெரும்பான்மை இந்து மக்களின் உரிமைகளுக்காக அவர்கள் வரமாட்டார்கள். இங்க பாக்குறேன், நிறைய பேர் நெத்தி பொட்டோடு திலகமிட்டு கையில் கயிறு கட்டி கொண்டு தங்களுடைய மத வழக்கப்படி நம்பிக்கைப்படி பல்வேறு மதங்களை, குறிப்பாக இந்து மத நம்பிக்கைகளை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த அரங்கத்திலும் பெரும்பான்மையாக இருக்கிறீர்கள். ஆனால் மேடையில் யார் உட்கார்ந்திருக்கா? மேடையில் யார் உட்கார்ந்திருக்கா? கருப்பு சட்டை போட்டிருக்கிற அண்ணன் குளத்தூர் மணி உட்கார்ந்திருக்கிறார். உங்களுடைய உண்மையான நண்பன் யார்? உங்களுடைய உண்மையான நண்பன் யார்? ஏன் இந்த இடத்துக்கு அவங்களால வர முடியல? கயிறு கட்ட கூடாது என்று சொல்லிவிட்டது இந்து எதிரி ஆட்சி அப்படின்னு ஒரு பரப்புரையை கொண்டு போறாங்க. பொட்டு வைக்க கூடாது என்று சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு ஒரு பரப்புரையை கொண்டு போறாங்க. ஆனால் அந்த பொட்டு வைத்திருக்கக்கூடிய, கயிறு கட்டி இருக்கக்கூடிய மத நம்பிக்கை உள்ளவர்களினுடைய உரிமைக்காக ஒருபோதும் பேச மாட்டார்கள். அவருடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்பதற்காக ஒருபோதும் போராட மாட்டார்கள். அவருடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், நல்ல வேலைக்கு போக வேண்டும் என்பதற்காக ஒரு நாளும் ஒரு குரலை எழுப்ப மாட்டார்கள். அப்போ இந்த இடத்தில்தான் தந்தை பெரியாரை அவர் கடவுள் மறுப்பு பேசியதை எந்த அடிப்படையில் பேசினார் என்பதை புரிந்து கொண்டு கடவுள் நம்பிக்கை உள்ள ஒவ்வொருவரும் தமிழ்நாட்டில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த மக்களிடம் அந்த புரிதல் இருக்கிறது.
ஆடி மாசத்துல நம்மள திருமணம் பண்ணக்கூடாது பாரு, ஆனா அவர்கள் திருமணம் செய்வார்கள்.
நமக்கு இது பண்றது இல்ல, அவங்க பண்றாங்க.
ஆடி மாசத்துல திருமணம் இல்லைன்னா என்ன ஆகும்? எல்லா அந்த காய்கறிகள் விலையெல்லாம் திருமண மண்டபத்திலிருந்து எல்லாமே காயா காலியாக இருக்கும்.
விலை கம்மியா கிடைக்கும், விலை கம்மியா இருக்கு.
அதை அவர்கள் அந்த நன்றபடியாக அவர்கள் எக்கனாமிக்கலாகவும் சரி, பண பொருளாதார ரீதியாகவும் நல்ல சிறப்பாக பயன்படுத்துகிறார்கள். அவங்க பரம்பரையில நன்றாக பார்த்துக் கொள்கிறார்கள்.
அவங்க எல்லாரும் அறிவாளியா தான் இருக்கிறாங்க.
நல்ல நல்லதா இருக்கிறாங்க. அவங்க நல்ல பரம்பரையே பண்றாங்க. அப்ப நான் செய்வேன், நீ செய்யக்கூடாதுன்ட்டு நமக்கு மட்டும் ஒதுக்கி வைக்கிறார்கள்.
செய்யக்கூடாது.
இதை தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும்.
இந்த காலத்திலயாவது அதை உணரணும்.
அப்ப கேட்கணும், நீங்க மட்டும் கல்யாணம் பண்றீங்களே, எங்களை மட்டும் ஏன் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்க?
ம்.
நீங்க மட்டும் கல்யாணம் பண்றீங்க, நல்ல காரியங்கள்லாம் செய்யறாங்க, எங்களை மட்டும் தொழில் துவங்கக்கூடாது ஏன் சொல்லிக்கிறீர்கள் என்று என்றைக்கு அவன் தமிழன் கேட்க ஆரம்பிக்கிறானோ அன்றைக்கு தான் அவனுக்கு விழிப்புணர்வு வருது.